ஆயிரம்
சம்பளம் முடிஞ்சுங்க.
ஆ
சைடில் ஒரு ஒரு முப்பதாயிரம் கிடைக்கும்.
நாகூரில் வேற ஒரு பொண்டாட்டி இருக்கா மச்சானுக்கு.
யாருக்கு? அது.
இந்த வெளில வருது பாருங்க. நம்மள அங்கே சாப்பிட விடாம நொய்யி நொய்யின்னு அடிச்சிச்சுங்க. இந்த மூணு வருது. உன் கடமையா? எனக்கு என்னடா செய்யணும்? இந்த பருப்பு தான் நண்பா, இது சிகப்பு பருப்பு தான் வரும்ல. என்ன அது? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருபு. Welcome welcome. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் ஓகே தானே? ஹாப்பியாக இருக்கீங்களா? எல்லாரும் ஹாப்பியாக இருப்பீங்க நானும் நம்புகிறேன். நீங்களும் சந்தோஷமாக இருங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் யூடியூபராக ஆயிட்டையா. காலைல பிள்ளைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டால் தான் நண்பா, அதோட முடிஞ்சிச்சு டியூட்டி. அதுக்கப்புறம் இப்போ பன்னெண்டரை மணிக்கு கிளம்பணும். பதினொன்றரை மணி மேடம் வாட்ஸ்அப்பில் மக்குருணி, அப்புறம் கருப்பு கலரில் பருப்பு இருக்கும்ல, அந்த அது என்ன பருப்பு, நம்ம குதிரை திங்க கோ கோ கொள்ளு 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 மாதிரி ஒரு பருப்பு இருக்கும். அந்த பருப்பு வாங்கி கேட்டிருக்காங்க. அந்த பருப்பையும் போய் வாங்கிக்கிட்டு மக்குருணி ஒரு கீஸ் கேட்டிருக்காங்க, அதையும் வாங்கி வச்சுட்டு காலைல ஒரு டீ குடித்தது தான், ஒரு பரோட்டா சாப்பிட்டது தான் நண்பா. அதோட இருக்குது. இன்னும் ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணி இன்றைக்கி உள்ள ரொட்டீனை பார்க்குறோம். மச்சான் எல்லோரும் நேற்று பார்த்த வீடியோ எப்படி இருந்துச்சு? நேற்று டிஎம்கே இது அதுன்னு பேசினேன், எல்லாமே ஒரு காமெடிக்கு பேசினது தான். சீரியஸாக ஆகாதீங்க, யாரும் கமெண்டில் வந்து திட்ட வேண்டாம். நேற்றே வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஓகே, எனக்கு பார்த்துக்கிட்டு டெய்லி கமெண்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட இது கமாண்டு டெய்லி பார்க்குறாங்க, டெய்லி கமெண்ட் பண்ணிடுறாங்க அவங்க எல்லாருமே. எனக்கு ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டாக தான் ஆயிருக்கு. நிறைய பேர் வாட்ஸ்அப் கேட்குறீங்க ஃபோன் நம்பரை கமாண்டில். விசா விஷயமாக கேட்டிங்கன்னா விசாலாம் கிடையாது நண்பா என்கிட்ட, கண்டிப்பாக அதையும் சொல்லிடுறேன். வாட்ஸ்அப் நம்பர் வேணால் தரேன், மெசேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால். Plus dub nine double six போட்டுங்க code number, five four six eight double one seven double three, இதுதான் என் வாட்ஸ்அப் நம்பரு. ஓகேங்களா? இன்னொரு வாட்டி வேணால் சொல்லவா? ப்ளஸ் நைன் டபுள் சிக்ஸ் போட்டுங்க, five four, okay five four போட்டுங்க, ஃபைவ் ஃபோர் போட்டுக்கிட்ட சிக்ஸ் எயிட் போட்டுங்க, டபுள் ஒன் போட்டுங்க, செவன் ஒன் போட்டுங்க, டபுள் த்ரீ போட்டுங்க. இதுதான் என் நம்பரு. ஓகே, இன்றைக்குள்ளே பார்ப்போம். மெசேஜ் பண்ணுறதா பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம், பேசுங்க. மெசேஜில் வாய்ஸ் வாய்ஸே பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் திருப்பி ரீப்ளை கொடுக்குறேன். கண் எல்லாருமே இப்போ நிறைய பேர் கேட்டு கேட்டு ஒரு இருபது நூ இருபத்தஞ்சி பேர்கிட்ட மெசேஜ் பண்ணுறாங்க. அது ஏன் ஓவராலாக எல்லாருக்குமே கொடுத்துருவோம். ஓகே, இந்த பருப்பு தான் நண்பா, இது சிகப்பு பருப்பு தான் வரும்ல. என்ன அது பெங்களூர் பருப்பா என்னன்னு சொல்லுவாங்க. இந்த இருக்குல்ல துவரம் பருப்புலேயே சிகப்பு கலரில் இருக்கும்ல, சத்துணவு பருப்புமாங்க ஊரில். அதே பருப்பில் சாக்லேட் கலராக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
இதை வேற வைக்க முடியல, கடை இந்த பருப்பு தான். அடுத்தது மக்குருணி ஒன்று கேட்டாங்கல்ல மேடம், இருங்க மக்குருணி ஒன்று வாங்கிக்கிறேன். மக்குருணி எங்கப்பா? இந்த மக்குருணியே காணும். கீஸை ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. இதான் சைடில் தெரியுதுல, இது ஒரு பைய. இந்த கம்பெனியை நல்லா படித்து கரெக்டாக சொல்லுங்கள் கமெண்டில், என்ன கம்பெனின்னு தெரியுதா? இங்கே சொல்லும் போது ஏதோ சொல்கிற மாதிரி இருக்குது, நீங்களும் கமெண்டில் கரெக்டாக சொல்லுங்கள். ஜிஓஓ டிஒய் கரெக்டாக சொன்னேன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது ஒரு ஒருத்தர் என் கிளப்பு பேரை சொல்லி சொல்ல சொல்லியிருக்காப்புல, அதை எழுதி அங்கே வச்சுட்டு வந்துட்டேன், சொல்லலான்னு பார்த்தேன். ஓகே, அடுத்த இதில் வீடியோ எடுக்கும்போது கண்டிப்பாக சொல்லுவோம். வேறு என்னது, நமக்கு ஒரு அலி காப்பி ஒன்று எடுத்து வச்சு நண்பா. இதுதான் ஜாமான், கார்டு அடிக்க போகிறேன் பார்த்துங்க. அலி காப்பி ஒன்று அடி, எவ்வளோது? காசு எடுத்துருச்சு. கீழே கொண்டு வந்து ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டுட்டு நண்பா போகிறேன். இன்றைக்கி அரபியா தள்ளுறதுக்கு ஆளே இல்லையேங்க. கஃபில் முப்பது ரூபா பணத்தை வேறு சொல்கிறல, ஜலீல் முப்பது ரூபா பணம் கொடுன்னு வாங்கிட்டு போயிட்டாரு. லாஸ்ட்டில் ஆள் வெளியில் நிற்கவே இல்லைங்க. எப்போ வந்தாலும் வண்டி வந்தாலும் ஒரு நாலஞ்சு பேர் புட்டுங்கிறதுக்கு நிற்பாங்க. எல்லாம் வெயில்னால வரலையா, இல்லை ஏர்போர்ட்டில் அவ்வளோ கூட்டமா என்னங்கிறதே தெரியலையே. இங்கே பாருங்க அக்கா மக்கா எல்லாம் எல்லாம் ஊருக்கு போகிறேன். இந்த ஏர்போர்ட் வந்தாலே எனக்கு ஆசை வந்துருயா ஊருக்கு போகிறதுக்கு. அதுவும் நம்ம ஆளுங்களை ஏற்ற உள்ளே போயிட்டோன்னா சரியான ஆசை வந்துடும். ஓகே நண்பா, கஃபீலு தான் தம்பி ஒருத்தர் நான் வந்தப்போ வந்த கொஞ்ச நாளில் இறந்து போயிட்டார். கஃபீலோட தம்பி ஒருத்தர், அவங்க பையனுக்கு ஃபோன் வாங்கிக்கிட்டு இருப்பான் போல இருக்கு. பாவம் எல்லாரையும் பார்க்குறாரு நம்ம கஃபீலும், சும்மா சொல்லக்கூடாது. அந்த பையனுக்கு ஒரு ஐஃபோன் ஒன்று வாங்கி கவரு ஸ்டிக்கர்லாம் போட்டு கையில் கொடுக்குறாப்புல. இங்கே பாரு, ஐஃபோனு ப்ரோ என்ன மாடல்னு தெரில, எனக்கு என்னமோ பதினாலு மாதிரி தெரியுது. கவரு ஸ்டிக்கரு ஒட்டியிருக்கு ஒட்டியிருக்கு ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி ஒரு கவர் ஒன்று போட்டு வாங்கி கொடுத்துட்டு போகிறாரு. நல்லா மனசியா உண்மையிலேயே. அப்புறம் அவருக்கு பென்ஸு காரை நம்மள்ட்ட கையில் கொடுத்துட்டு போயிட்டார். ஃபுல்லாக உள்ளே தொடச்சி வைக்கிறதுக்கு, ஓட்டுறதுக்கு இல்லை.
உள்ளே ஃபுல்லாக கொஞ்சம் க்ளீன் பண்ணி வை ஜலீல், ரெண்டு வாரத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். ரெண்டு வாரத்துக்கு அபுதாபி போகிறாப்புல, துபாயில் வேலை. என்ன வேலை என்னன்னு தெரியல. சரியான வெயிட்டுங்க, மூணு பொட்டினாலும் ஒரு பொட்டி நாற்பது கிலோ முப்பது கிலோ இருக்கும் போல. அவ்வளோ துணி. என்னடா ரெண்டு வாரத்துக்கா பாபா நீ இவ்வளோ துணி எடுத்துகிட்டு போகிறேன்னு கேட்டேன். ஆ ரெண்டு வாரத்துக்கு தான் அப்படின்ட்டு. சரி இதுக்கெல்லாம் நீ பணம் கட்டுற மாதிரி வருமே இல்லை அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னுங்கிற. இல்லைடா வெயிட்டு அதிகமாக இருக்க பாபா அப்படிங்கிற மாதிரி பேசுனேன்னா உடனே இல்லை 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 ஆனால் ரோ பிஸ்னஸ் அப்படிங்கிறாரு. ஓகே நண்பா கிளம்பியாச்சே. நேராக மேடம் ஏதோ ஒரு வேலை ஒன்று சொன்னிச்சு, கஃபிலோட வரும்போது ஃபோனை கட் பண்ண வண்டி ஓட்டும் போது அப்படின்ட்டாரு. கட் பண்ணிட்டேன். இப்போ அடித்து என்னன்னு கேட்டுட்டு மேடத்துக்கு வேலையை சரி பண்ணிட்டு இந்த ஃபோனை வந்து இப்போ அந்த பையன் வாங்குறதுக்கு வருவாப்புல, அப்போ கொடுக்கணும். ஓகே வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன்ருக்காப்புல கஃபில் பையனை, தம்பி பையனை. எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உட்காந்தோம். எல்லாருக்குமே ஃபோனு. எனக்கும் ஃபோன் வந்துருச்சு, பாய்க்கும் ஃபோன் வந்துருச்சு, தம்பிக்கு போயிட்டான். மேடம் திட்டுவணும். அது நம்மளாவது ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கேட்டோம், தம்பி கேட்க முடியல. என்ன மச்சான் இது ஹவுஸ் டிரைவரோட பொழப்பு எப்படி மச்சான்?
ஆ மக்களே நேரம் ஆச்சு, டியூட்டி வந்துருச்சு.
எல்லாருக்குமே ஃபோன் வந்துருச்சு நண்பா. தம்பி சாப்பிடவே வரல லாஸ்ட்டில் பாவம். சலீம் பாயும் போயிட்டார். நான் பாதியிலே எழுந்திரிச்சு வந்துட்டேன். பெரிய பொண்ணை காலேஜோட கூட்டாளிங்களோட கூட்டிகிட்டு வந்து இங்கே இறாலு ஃப்ரை மாதிரி இருக்கிற கடை இருக்குது, கம்பெரிமாங்க அது. அது சாப்பிட மாதிரி இருக்குது ஹோட்டலுக்கு. பையன் சாப்பிட்ருக்கும் போது ஒரே நாலு அஞ்சு வாட்டி ஃபோனு, வீடியோ ஒழுங்காக எடுக்க முடியல. கிளம்பிட்டேன் நண்பா, திணறுது. ஓகே கண்டினியூ பண்ணுறேன். இதுதான் ஹவுஸ் டிரைவரோட லைஃபு. இதான் இந்த மாதிரி தான் வாழ்க்கை ஓடும் நண்பா. சாப்பிடும் போது, டாய்லெட்டில் இருக்கும் போது, குளிக்கும் போது தான் ஃபோன் அடிப்பீங்க. சொல்லிட்டு வந்து கஃபிலே போய் எடுத்து கேட்டுங்க, சரி நீ எத்தனை மணிக்கு வருவ அப்படின்ட்டாரு. ஸ்கூலு அழைச்சிட்டு பிள்ளைங்கள கரெக்டாக ஒரு மணி ஒன்று பத்து ஆகுங்கிறேன். பன் பன்னெண்டு ஐம்பதுக்கு அடிச்சுவிட்டு எங்கே இருக்க சீக்கிரம் வா கத்துறாரு. நான் சொல்லிட்டு தான் போனேன், ரொம்ப டைமாக இருந்தால் உன்னை விட்டுட்டு கூட போயிடுறேன் அப்படின்னேன். அதை கேட்கவே இல்லை. இல்லை இல்லை பிள்ளைங்களை அழைச்சிட்டு வந்துட்டு போகலான்ட்டு கத்திட்டு அதுக்கப்புறம் தான் போகிறாரு. அவர் கோவத்துக்கு நம்ம ஒரு ஆள் யார் மேலே காட்டுறதுன்னு தெரியாமல் காட்டுவாங்க. திட்ட வாங்கிட்டு போக வேண்டியதுதான். இங்கே தான் போகிறோம் நண்பா. ஓகே டியூட்டியை பார்ப்போம். டியூட்டியை பார்த்துட்டு அடுத்து கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. தெருக்குள்ளெல்லாம் இப்படி தான் இருக்கும். இந்த மரம் தான் நிறையா நின்று கார் ஒரு அழுக்காக்கும். பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், இந்த மரத்துக்கு கீழே காரை போட்டோம் அவ்வளோ குப்பையாக இருக்கும். இது என்ன மரம்னு தெரில, செடி மாதிரி ரவுண்டாக வெட்டினானா டிசைனாக நிற்கிது, ஹைட்டாக மரம் மாதிரியும் வளருது விட்டுட்டா.
எந்த கணக்குனே அதுக்கே தெரில. சரியா கொஞ்சம் முன்னாடி போட சருபா அந்த ரூட்டு போகணும். ஓகே, பொண்ணுங்களுக்கு ஃபோன் அடித்து வெளில வர சொல்லிவிட்டு பிக்கப் பண்ணிட்டு போக வேண்டியதான் நண்பா. நண்பா இந்த கடையில் தான் உள்ளே உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த கடையில் தான் உட்காந்துருக்கோம். இப்போ தான் வருது. அஞ்சு வாட்டி ஃபோன் அடிச்சிட்டேன். இந்த வெளில வருது பாருங்கள். நம்மளை அங்கே சாப்பிட விடாமல் நொய்யி நொய்யின்னு அடிச்சிச்சிங்க. இந்த மூணு வருது. ஓகே, வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டுருக்கேன் நண்பா. கிளம்பிட்டேன். வந்துருச்சு பொண்ணு ஒன்று தான், பாக்கியெல்லாம் அவங்க கார் ரெடியாக வந்துருச்சு, கிளம்பியாச்சு. நண்பா ஒரு எட்டு மணிக்கு ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டு எட்டு எட்டரை மணி இருக்கும். இங்கே பாருங்க, பதினோரு மணி மணிக்கு தூங்கி இப்போ தான் எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். ஒரு சரியான தூக்கம் ஆயிடுச்சு. இப்போ போய் தோசை ஒன்று போட சொல்லியிருக்கேன். ஒரு பொடி தோசை மடித்து வச்சுருக்காங்க. அவங்க ஃபோன் அடித்தாங்க தான் முழித்தேன். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தூங்கியிருப்பேன் தான். தேவையில்லாமல் எழுப்பி விட்டாங்க லாஸ்ட்டில். முழிச்சாச்சு. சரி, எப்படியும் இப்போ நைட்டு கொஞ்சம் லேட்டாக தான் தூக்கம் வரும் நண்பா. சரி, அங்கே போய் சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு வரலான்ட்டு. நேற்று அப்புறம் ஒருத்தர் கமாண்டில் அவங்க கிளப்பு பேரை சொல்லி சொல்ல சொன்னாங்க. சொல்கிறேன். விருதாச்சலமா விருதாச்சல விருதாச்சலத்தில் ஹெச்டிஎஃப்சி எஸ்எல்ஐ டீம்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு பேர் எல்லாத்தையும் சொல்லணுன்ட்டு திருமலை செல்வன், மணியரசன், அருண்குமார், சுரேஷ், ராஜசேகர் இவங்களை எல்லாம் ஹாய் சொல்லணுமா. எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டேன் நண்பா. ஹெச்டிஎஃப்சி எஸ்எல்ஐ டீம் அருண் விருதாச்சலத்துலேருந்து எழுதியிருந்தாங்க கமாண்டில். அவங்க பேர் திருமலை செல்வன், மணியரசன், அருண்குமார், சுரேஷ், ராஜசேகர். எழுதி சொல்கிறேன், எனக்கு ஞாபகத்திலே வர மாட்டேது, அதனால் கரெக்டாக சொல்லிட்டேன். ஓகேங்களா, ஹா ஹாப்பியாக சொல்லியாச்சு. அடுத்தது காயல்பட்டினத்தில் டங்கு நைனா அமான்னு சொல்லிட்டு அமான் பாய், அவங்களுக்கும் ஒரு ஹாய். இது என்னமோ எனக்கு பேர் டங்கு டங்குன்னு சொல்கிறது உங்கள் மனசில் உங்கள் தப்பாக எதுவும் சொல்லாமல் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்களாண்ணே. யாரும் ஒரிஜினலாக அவங்க பேர் இருந்தால் சொ நல்லது. இது ஏதோ கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லாதீங்க, அவங்க கமாண்டில் தெரியுங்க கரெக்டான பேராக என்னான்ட்டு. ஓகே, டங்கு நைனா அமான் பாய், நல்லா இருக்கீங்களா? அடுத்தது ராஜ ஹெச்டிஎஃப்சி எஸ்எல்ஐ டீம் சார்பாக அவங்களுக்கும் ஒரு ஹாய். ஓகே, நீங்களும் எதுவும் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. ஓகே, அடுத்தது அப்படியே வெளில போக வேண்டியதான். வாங்க போய் பார்ப்போம். அப்படின்னு நடந்து தான் போக போகிறேன் நண்பா. இருட்டு. ஓகே இருங்க, சாவியை போட்டுட்டு ஒரு செகண்டு பாக்கெட்டில் கடந்துட்டு அது சாவியை கார்லேயே போட்டு போயிடுவான். அது என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஹெச்டிஎஃப்சி எஸ்எல்ஐ டீம்ஸ்னு உங்களோட ஹெச்டிஎஃப்சிங்கிறது பேங்கு தானே, என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. விருதாச்சலம் ராஜகுமார், சுரேஷ், இன்னொரு பேர் ராஜம் சேகரா என்னன்னு தெரியலையே, கரெக்டாக மறந்துட்டேனே, சாரியா, எதுவும் கோச்சிக்காதீங்க.
இங்கே பாருங்க எவ்வளோ இருட்டு ஏரியா, எல்லாம் லைட் எரியல, என்ன காரணம்? ஓவர் இருட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, எந்த ஸ்ட்ரீட் லைட்டும் எரியலை, என்னாச்சுன்னு தெரிலையே. ஓகே, நான் கடைக்கிட்டே போயிட்டு எல்லாம் உட்காந்துருப்பாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். பார்த்தீங்களா ஹோட்டலு, நம்ம பில்டிங்கு, இதான் நம்ம பில்டிங்கு நடுவில் இருக்குது. இது பக்கத்துலேயும் ஹோட்டலு, இதுவும் ஹோட்டலு. தெரியுதுங்களா? இதுக்கு பக்கத்து பில்டிங் தான் நம்ம, இதுவும் ஹோட்டல் தான். வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். ஸ்ட்ரீட் லைட் இல்லாமல் இருந்தும் நைட்டில் தான் எடுக்கிறேன். பதினொன்று பதினொன்று இருபதாவது எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பார்த்தீங்களா? அதான் மெயின் ரோ ஏரியா, கடத்தரு தெரிக் மதீனா. கார் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? அது புது மாஸ்டர் வந்தவன் தோசையெல்லாம் போட்டு பார்சல் பண்ணி மீனானோ எல்லாம் ஊற்றி வச்சுருக்கான் பாருங்களேன். தம்பி ரொம்ப நன்றிடா.
சரிண்ணே.
உன் கடமையா, எனக்கு என்னடா செய்யணும்? இங்கே பாருங்களேன், பொடி தோசை ஒன்று, ரெண்டு சட்னி, மீனானம் மிச்சம் இருந்துச்சு கொஞ்சம் கொடுத்துருக்கான், சாம்பார் கொடுத்துருக்கான். எல்லாம் இந்த தம்பி தான், என் தங்க கம்பி மாஸ்டராக இருந்தவன். பார்த்து இவனுக்கு ஒரு கமாண்டில் எல்லாரும் ஒரு நன்றி சொல்லிடுங்க. நானும் மச்சானும் நைட்டு ரெண்டரை மணிக்கு டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
வெள்ளை கட்டிக்குமா. வாங்க மக்களே, டீ குடிக்கலாம். போ, இதையும் வீடியோ எடுத்துட்டியா?
இன்னைக்கு எங்கே மதியானம் சாப்பிடும் போது தான் எல்லாம் ஓடிட்டோமே, சாப்பிட முடியாது, வேலையே எடுக்கல.
ஆமாம், எல்லாத்துக்கும் வேலைங்க.
நைட்டு ரெண்டரை மணி.
பாவா காமியா, பாவா வந்திருக்காரு.
ஆ நம்ம தான் மச்சான் யூடியூபரு.
சரி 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 சரி, ரைட்டு, ஓகே, ரைட்டு, புரியுது.
ஆ என்ன
ம், அது கூச்சப்படுறாரு. ஆ, அதான் என்ன செய்தி?
ஊர்லேருந்து மச்சான் டீ டீ தூள் அன்ட்டு என்ன மச்சான் கொண்டு வந்த?
வாங்க டீ சாப்பிட்லாம் வாங்க. திரி ரோஸு, டீ தூள், வெள்ளைக்கட்டி,
வெல்லமா? ம் ம் வெள்ளை கட்டி வெல்லம், அச்சு வெல்லம் போட்டு டீயை குடிச்சிட்டு இருக்கோம்.
வெள்ளை வெள்ளம். ம்
ஏன்னு தெரியுதா? வந்தோம்.
ப்ரூ காஃபி,
புரு காப்பியும் இருக்குது, போடலை.
நெஸ்காஃபி.
இல்லை இல்லை, நாங்கள் என்றைக்குமே புரு காப்பி.
மணியை மணியை பாருங்க, மணி ரெண்டு நாற்பது,
லைட் லைட்டை ஆஃப் பண்ணி காட்டு மச்சான் ஸ்க்ரீனை. ஆ ஆ இப்போ காட்டு.
ரெண்டு நாற்பது.
இப்போவும் தெரியலையா? இந்த டீயை குடியா. இதில் தெரியும். என்றைக்குமே இந்த ஃபோனை வாங்கணும். தெரியுதா? தெரியுதா? ரெண்டு முப்பத்தொம்போது மச்சான்.
ஆமாம்,
ம்
வாங்க டீ சாப்பிட்லாம்.
இப்போ தெரியுது. ஓகே,
உறவுகளே அனைவருக்கும் அஸ்ஸலாமு.
அஸ்ஸலாமு அலைக்குமா. ஆ முடிச்சுக்கலாமா?
நான் தான் உங்கள் சொல்லு மச்சான்.
ஆ மதுரை ம மீசமணி.
இல்லை இல்லை, எல்லாரும் கமெண்ட் பண்ணுறாங்க.
ஆ ம் ம்
எல்லாரும் ஒவ்வொரு ஐடியில் இருக்காங்க, அவங்க பேர்லாம் தெரிய மாட்டேங்குதுல்ல. கமெண்ட் பண்ணுறவங்களோட பேர் தெரிஞ்சால் நீங்கள் பேசுகிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், அந்த கமெண்ட் பண்ணுறீங்கள, உங்கள் பேரோட பேரை சேர்த்து போடுங்க. கமெண்ட்லாம் நாங்கள் பார்க்காம இல்லை, டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் எல்லா கமெண்ட்டும்.
பேர் அதுக்கு. ஆமாம். அப்புறம் மச்சான் என்ன வேலை பார்க்குறீங்க என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க.
ஆமாம், பார்த்தீங்களா?
இந்த பில்டிங்கில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற வேலை, அதுக்கப்புறம் அந்த குப்பையெல்லாம் எடுத்து போய் போடணும். எட்டு ஒம்பது வீடு இருக்குது. அதுக்கு ஜாமான் வாங்கி கேட்டாங்கன்னா எண்ணெயோ சாம் அரிசியோ ஒரு இது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஜாமான் வாங்கி கேட்டால் கொண்டு வந்து கொடுக்கணும். அதில் ரெண்டு ரூபா ஒரு ரூபா கிடைக்கும். கார் கழுவணும். இதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் மெயின்டெனன்ஸு.
மெயின்டெனன்ஸு மெயின்டெனன்ஸு
ஆமாம், பில்டிங்கில் ஏதாவது பிரச்சனைனா அதையும் பார்த்துக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இந்த வேலை தான் பார்க்குறாப்புல.
நம்மளை தான் போட்டு உருவானோம்.
டிரைவர் கிடையாது. என்ன மச்சான் கரெக்டு. மாதம் ஐம்பதாயிரம். சி சாரிங்க உளறிட்டேன்.
யோ போயிட்டு இருக்கியா? ஏயா போட்டு பண்ணுற?
இல்லை,
ஆ
மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க, அவ்வளோதாங்க சம்பளம்
பேஸ் பேசிக் சேலரி ஐம்பதாயிரம்,
ஆ
புரிஞ்சுங்க.
சைடில் ஒரு ஒரு முப்பதாயிரம் கிடைக்கும்.
நாகூரில் வேற ஒரு பொண்டாட்டி இருக்கா மச்சானுக்கு.
யாருக்கு? அது.
லூசு. யோ வீடியோல கிடியில போட்டு தொலையாதயா, உண்மையிலே உன் வீட்டில் சொல்லியா பார்த்துட்டு இருக்கியா? அதை டெய்லி வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. சாமி ஏதாவது கோத்து விட்டு போவாத.
சாரி அழிச்சிருக்காத, மறந்துருங்க. ஓகே பாய், நாளைக்கு பார்ப்போம்.